மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலக இருதய தினத்தை முன்னிட்டு மதுரை Apollo சிறப்பு மருத்துவமனையின் வாக்கத்தான் விழிப்புணர்வு பேரணி வெற்றிகரமாக மதுரையில் நடந்தேறியது. மதுரை, செப்டம்பர் 29. உலக இருதய தினத்தை முன்னிட்டு மதுரை Apollo சிறப்பு மருத்துவமனை நடத்திய மாபெரும் விழிப்புணர்வு வாக்கத்தான் மதுரையில் நடைபெற்றது. இருதய நலம் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை ஊக்குவிக்கும் நோக்குடன் இந்த வாக்கத்தான் நடைபெற்றது. இந்த நடைபயிற்சியில் 2000க்கும் அதிகமானோர் பங்கேற்றனர். காலை 6 மணி அளவில் மதுரை தெப்பக்குளம் தியாகராசர் கல்லூரியில் தொடங்கிய வாக்கத்தான் காலை 8 முதல் 30 வரை மணி அளவில் Apollo மருத்துவமனையில் நிறைவடைந்தது. இந்த நடைபயிற்சி 3 கிலோமீட்டர் மற்றும் 5 கிலோமீட்டர் என இரண்டு வழித்தடங்களில் நடைபெற்றது. வாக்கத்தானில் அனைத்து வயதினரும் பங்கேற்றனர். வாக்கத்தான் நிகழ்ச்சியை கொடி அசைத்து துவக்கி வைத்தார் மதுரை Apollo மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி நீலக்கண்ணன். நிகழ்வின் முக்கிய அம்சமாக மதுரை Apollo சிறப்பு மருத்துவமனையின் இருதய நல சிகிச்சை மருத்துவர்கள் doctor Sridhar, doctor Vivek Bose, doctor Subburamakrishnan, doctor Rangamanikandan, பொது அறுவை சிகிச்சை மருத்துவர் டாக்டர் பெனட் ராஜ்மோகன், சிறுநீரக சிகிச்சை நிபுணர் டாக்டர் அருண் பிரசாத் சிறப்புரையாற்றினார்கள். இருதய நலத்தை பராமரிப்பதற்கான ஆலோசனைகளை மருத்துவ நிபுணர்கள் வழங்கினர். நீண்ட ஆயுளுக்கு இருதய நலம் அவசியமானது. இதை போன்ற நிகழ்ச்சிகள் ஆரோக்கியமாக இதயத்தை பராமரிக்க பாதுகாப்பு பராமரிப்பு, சரிவிகித உணவு, சீரான உடற்பயிற்சி ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை பொதுமக்களின் நினைவில் நிறுத்துவதாக அமையும் என்றனர். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பின்பற்ற வேண்டிய பழக்க வழக்கங்கள், ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் மற்றும் இருதய பரிசோதனைகளின் முக்கியத்துவம் குறித்தும் அவர்கள் எடுத்துரைத்தனர். எலும்பியல் சிகிச்சை மருத்துவர் டாக்டர் ஜான் பென்னி, மருத்துவ சேவைகளின் இணை இயக்குநர் டாக்டர் பிரவீன் ராஜன், மார்க்கெட்டிங் பொது மேலாளர் மணிகண்டன் ஆகியோரும் நிகழ்வை உடன் இருந்து சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வணக்கம், நான் நீலகண்ணன், Apollo ஹாஸ்பிட்டலோட சிஓ பேசுறேன். இன்று ஒரு உன்னதமான நாள். இன்னைக்கு வந்து உலக இருதய தினத்தை முன்னிட்டு Apollo மருத்துவமனையும் சூரியன் எஃப்எம் நிறுவனமும் இணைந்து 5 கிலோமீட்டர் வாக்கத்தானும் 3 கிலோமீட்டர் வாக்கத்தானும் இன்னைக்கு நடத்தியிருக்கோம். இந்த வாக்கத்தான் வந்து இன்னைக்கு தெப்பக்குளம் அருகில் உள்ள தியாகராஜர் காலேஜிலிருந்து தொடங்கி Apollo மருத்துவமனை நிறைவு பெறுகிற வகையில ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இது வந்து நம்முடைய மதுரை மக்களுக்கு வந்து நம்முடைய இருதயத்தினுடைய ஆரோக்கியத்தை வலியுறுத்துற வகையில தான் இந்த ப்ரோக்ராம் நடத்தியிருக்கோம். இதோட கான்செப்டே பார்த்தீங்கன்னா ஹார்ட்டை பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய தீம். இன்னைக்கு மெயின்லி இன்னைக்கு வந்து இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ், இருதய நோய் சம்பந்தமான இறப்புகள் அதிகமா இருந்துட்டே இருக்கு. அதனுடைய விழிப்புணர்வு வேணும் மக்களுக்கு அப்படிங்கிறதுக்கு வலியுறுத்தி தான் இந்த வாக்கத்தான் நடத்தியிருக்கிறோம். இந்த வாக்கத்தான் ஒரு உண்மையாலுமே ஒரு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 2000 பேர் இதுல பங்கு பெற்றிருக்கிறாங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பங்கு பெற்றிருக்கிறாங்க. இந்த வாக்கத்தான் இன்னைக்கு வந்து வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த சூரியன் எஃப்எம் நிறுவனத்துக்கும் இந்த சமயத்துல நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.